அவருக்குள்ள பேரிரக்கத்தையும் நமக்கு மீண்டும் எடுத்துரைக்கிறது. ஒரு புதிய ஆண்டை நமக்காக கொடுத்த இறைவன் அதை சிறப்பிக்க இருபெரும் கொடைகளையும் தந்துள்ளார். எல்லா பெயர்களுக்கும் மேலான வல்லமையுள்ள இயேசுவின் திருநாமம், மற்றொன்று கரிசனை அன்புடன் என்றும் நம்மை அரவணைத்துக் கொள்ளும் தாய் மரியாளின் உடனிருப்பு.
மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இயேசுவில் பிரியமானவர்களே, முன்னுரையில் நான் வாசித்தது போல இன்று மூன்று பெரும் விழாக்களை
பிறந்திருக்கும் புதிய ஆண்டில் முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து வரும் பழைய ஏற்பாட்டு மரபினரின் வாழ்த்துதல் தொடங்க நம் திருச்சபை அழைக்கின்றது. இவ்வார்த்தைகளில் மூன்று வகை ஆசிகள் உள்ளன. ஒன்று, கடவுளை ஆண்டவர் என்று திரும்ப திரும்ப அழைப்பதால் வரும் ஆசீர். இரண்டு, அவரது முகத்தின் திருவுருவின் காட்சி ஓர் ஆசீர். மூன்று, நிறைவொளி ஆசீர். அருளும் அத்திருமுகத்தில் ஒளிரும் சமாதானமும் வெளிப்பாடும் அவரது திருப்பார்வை ஒளிரும் இடத்தில் அவரது திருமுகத்திலிருந்து வெளியாகும் ஒளியில் நிலைத்திருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கும். இனிதே கேட்டு இறை ஆசீரை பெறுவோம்.
இஸ்ரவேல் மக்கள் மீது நமது பெயரை கூறி நீங்கள் வேண்டும் போது நாம் அவர்களுக்கு ஆசி அளிப்போம். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், 6ஆம் அதிகாரம் 22 முதல் 27 வரை உள்ள வார்த்தைகள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கலாத்தியருக்கு எழுதிய இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் பவுலடியார் கடவுளின் பேரிரக்கத்தை புடமிட்டு காட்டுகின்றார். காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். தான் ஏற்றுக்கொண்ட மக்களின் மீட்புக்காக தன் ஒரே மகனை அனுப்புகின்றார். இவ்வாறு அன்பு செய்யும் கடவுளுக்கு நாம் திரும்ப செய்யும் நன்றி கடன் என்ன என்பதை சிந்திக்க தூண்டும் இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
வாசகம். கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை திருவசனங்கள் 4 தொடங்கி 7 முடிய. சகோதர சகோதரிகளே, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா, தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 2, இறைத்திரு வார்த்தைகள் 16 தொடங்கி 21 முடிய. அக்காலத்தில் இளையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்திருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை அவ்வண்ணமே இரவிருந்து அருந்திய எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
எல்லாரையும் கவர் பண்ணு, எல்லாரையும் கவர் பண்ணு, உன்னையும் கவர் பண்ணு. எழில் கொண்ட மன்னா மனக்கோலக்கான விலகோடு உனை தேடினேன். விழியிரண்டும் மேக மேகங்கள் மீன நான் இங்கு உலவாடினேன். எழில் கொண்ட மன்னா மனக்கோலக்கான விலகோடு உனை தேடினேன். விழியிரண்டும் மேக மேகங்கள் மீன நான் இங்கு உலவாடினேன்.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறைவனின் சிறப்பு ஆசி பெற தலைவணங்கி மன்றாடுவோம். ஆசி அனைத்திற்கும் ஊற்றும் தொடக்கமுமான இறைவன் உங்களுக்கு தமது அருளை அளித்து தமது அளவில்லா ஆசியை உங்கள் மீது பொழிந்து இவ்வாண்டு முழுவதும் உங்களை மீட்டு தீங்கின்றி காப்பாராக. அவர் உங்கள் நம்பிக்கையின் முழுமையை பாதுகாத்து உங்கள் எதிர்நோக்கை நீடித்திருக்க செய்து நீங்கள் இறுதி வரை புனிதமான பொறுமையுடன் அன்பில் நிலைத்திருக்க செய்வாராக. அவர் உங்கள் நாள்களையும் செயல்களையும் தமது அமைதியில் செம்மையுறச் செய்து இங்குமெங்கும் உங்கள் மன்றாட்டுக்கு செவி சாய்த்து உங்களை நிலை வாழ்வுக்கு மகிழ்ச்சியுடன் அழைத்து செல்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
தீர்த்தம் கொண்டு போ.
இறைவனின் அன்போடு இகமதில் பல்லாண்டு வாழ்ந்திட பண்பாடுவோம். புத்தாண்டு மலர்ந்தது மகிழ்வோடு நாம் இன்று கொண்டாடுவோம். இறைவனின் அன்போடு இகமதில் பல்லாண்டு வாழ்ந்திட பண்பாடுவோம். Happy, happy New Year. Happy, happy New Year. Wish you happy, happy New Year. Wish you happy, happy New Year. புத்தாண்டு மலர்ந்தது மகிழ்வோடு நாம் இன்று கொண்டாடுவோம். இறைவனின் அன்போடு இகமதில் பல்லாண்டு வாழ்ந்திட பண்பாடுவோம்.
Happy New Year. Wish you happy, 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 happy New Year.
ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக நம்மை வழிநடத்தியும் சிறப்பாக ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சிறப்பாக முன் திட்டமிட்டு சிறப்பாக வெற்றி பெற வைத்து ஒவ்வொரு நிகழ்விலும் நம்மளை ஈடுபடுத்தி, அதாவது சொல்லுவாங்கள்ல, அந்த மிலிட்ரி நம்ம சொல்லுவாங்க, இராணுவ கட்டுப்பாட்டுடன் நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவரை இந்த நேரத்தில் இந்த புதிய இந்த பிறந்த இந்த ஆண்டிலே அவரை சிறப்பிக்க நாம் உண்மையிலே கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது பங்கையும் கிளை பங்குகளையும் அவர் வழிநடத்தப்பட வேண்டும். இறைவன் அவர்களுக்கு நிறைவான ஆசிரியையும் வழிகாட்டுதலையும் பெற வேண்டும் என்று நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். இந்த நேரத்தில் இந்த புதிய ஆண்டு பிறப்பிலே நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் இந்த கேக்கை வெட்டி அவருக்கு இந்த மகிழ்ச்சியை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவருக்கு இந்த நேரத்தில் நம்முடைய பங்கின் சார்பாக மற்றும் கிளை பங்கு சார்பாகவும் இந்த பொன்னாடையும் அதே போன்று நம்முடைய இந்த சிறிய அன்பளிப்பும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய ஒன்றிய நம்முடைய பங்கு மற்றும் கிளை பங்கு சார்பாக நாம் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Happy New Year!
எல்லாரும் சொல்லுங்க, ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Happy New Year!